வணக்கம், Bismillah cars பேசுறோம். Bismillah cars பார்த்துருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு 15-20 நாளா வீடியோ வரல. நம்ம ஷாப் இப்போ போடுறோங்க. ஆனா புது இடம் மாறுறேன். சொந்தமா இடம் வாங்கி ஃபுல்லா செட்டு கட்டி ஃபுல்லா வேற லெவல்ல பண்ணுங்க. அந்த வீடியோ வரும் இப்போ உங்களுக்கு ஃபுல்லா பாருங்க. இங்க இருந்து முன்னாடி அந்த பக்கம் கிடையாது, இங்க இருந்தே உங்களுக்கு தெரியும். ஜூம் பண்ணி காட்டுப்பா. அந்த பக்கம் மெயின் ரோட்ல தான் உங்களுக்கு வேலி போட்டு ஃபுல்லா நான் அந்த இடத்துல பண்ணின்னு இருக்கோம். இதோட 2 மடங்கு பெருசுங்க கடை. இந்த இடத்தோட இன்னும் 2 மடங்கு பெருசா அங்க மாறுறேன். ஆனா சொந்தமா வாங்கி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுட்டேன். சரிங்களா? எப்படி சொல்றது, உண்மையா இருந்தாங்க. 7000 வண்டிக்கு மேல வித்தேன், தரமா கொடுத்தேன், நல்ல பேர் எடுத்தேன், ஒரு நல்ல இடம் நான் சம்பாதிச்சு வாங்கினேன். என்ன இவ்வளவு வண்டி எடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நீங்க எடுத்தனால தான் நான் இவ்வளவு பெரிய இடம் வாங்கினேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுத்தேன். அதனால தான் மத்தவங்களாம் லாபம் நிறைய விற்கிறவங்க 70 வண்டி வித்தாலும் அவ்வளவு பெரிய இடம் வாங்கிறாங்க. நான் 7000 வண்டிக்கு மேல வித்து தான் வாங்கியிருக்கேன். அப்படின்னா பாருங்க, கமிஷன் பேஸ் தான். அந்த கமிஷன் பேஸ்லேயே சம்பாதிச்சேன், கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு தான் வாங்கினேன். இப்போ நம்மள்ட்ட பாருங்க, வண்டி வந்திருக்கு. இன்னைக்கு ஷாப் வீடியோ போடுறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். ஒரு வீடியோ போடாம ஒரு எவ்வளவு பாத்தீங்கன்னாலும் 7 வண்டி வியாபாரம் பண்ணுங்க. இந்த ஒரு 10-12 நாளுக்கு வீடியோ போடல, ஆனா 7 வண்டிக்கு நான் வியாபாரம் பண்ணிட்டேன். அட்வான்ஸ் ஆகி 2 வண்டி நிக்குது. மொத்தம் 9 வண்டி எடுத்திருக்கேன். தரமா கொடுக்குறேன், வித்துன்னு இருந்தேன். இப்போ வீடியோ வருது பாருங்க. ஷோரூம் கண்டிஷனுங்க. ஒரு அட்வாக் எடுத்த வண்டி வேற லெவலு விஸ்டா. என்ன சொல்றதுன்னு தெரியல, அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. எப்படி நான் வார்த்தையில சொல்றது இல்லை, அவ்வளவு டாப்பா இருக்கு வண்டி. செம்ம குவாலிட்டி, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட தரேன். வண்டி டாப்பா இருக்கு. Full option, AC, power steering, power window, central lock, ABS brake எல்லாமே வந்துடும். 2013 மாடலு, ரெண்டே ஓனர், 4 டயர் புது டயருங்க. 4 டயர் போட்டு வெறும் ஒரு 600 கிலோமீட்டர் தான் ஓட்டிருக்காங்க. ஃபுல் ஆப்ஷன் விஸ்டா வந்திருக்கு. அதே மாதிரி பாருங்க, AC, power steering, power window, central lock, touch set, reverse camera எல்லாமே வந்துடும். செம்ம குவாலிட்டி மகேந்திரா ஜைலோ. டயர்ல இருந்து பாடியில இருந்து சூப்பர் கலர். இது மிலிட்டரி கிரேன்னுவாங்க. செம்ம கலர்ல வண்டி இருக்கு. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர். ஜைலோ ரொம்ப வராது. லக்கு ஒன்று வந்திருக்கு. 2015 மாடலு, ஒரே ஓனர்ல மகேந்திரா ஜைலோ ஒன்று வந்திருக்கு. அதுவும் அப்டேட் பண்றேன். எல்லாமே பாருங்க. அந்த இடம் காமிக்கிறேன். இப்போ புதுசா போற இடம் கண்டிப்பா 20 நாள்ல மாறிடுவேன். அந்த இடத்த பாருங்க. சரி, என்ட்ரன்ஸ் இங்க தான் ஸ்டார்ட் ஆக போகுது. சுத்தி ஊரு தான். பழைய கடை இருக்குது, அங்க இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? அது கொஞ்சம் தள்ளி இருக்கும், இது கொஞ்சம் முன்னாடி. இதுதான் நம்ம இடம். சொந்தமா லைனு கம்பத்தை போட்டு லைனை இழுத்து ஃபுல்லா வச்சு ஃபுல்லா மெயின் ரோட்லேயே தான். ரோட் டச்சு 70 அடிக்கு மேலே வரும். அப்படியே நீட்டு ஒரு 260 அடி வருங்க. அந்த லாங் நீட் வரும், 260 அடி வரும். வாங்க, இந்த இடத்துக்கு தான் வரீங்க. அடுத்தது வந்து பாருங்க, நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. மொத்தம் இங்கே தாங்க மாறுது மொத்தமாக ஃபுல்லாக செட்டு. அதனால தான் ஒரு 20 நாளாக நம்மளுக்கு வீடியோ வரல. ஃபுல்லாக இங்கே தான் Bismillah Carsல இப்போ செட்டு புதுசாக வரப்போகிற இடம். நம்ம இடம் சொந்த இடம். ஃபுல்லாக இப்போ முரம்பு கொட்டி ஃபுல்லாக நீட்டாக மொத்தமாக வண்டி நிற்க வைக்க போகிறோம். இங்கேருந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 270 அடி வருங்க நீட்டு. ஃபுல்லாக நீட்டாக அப்படியே இதுலேருந்து அப்படியே ஃபுல்லாக எல்லா இடமும் இங்கே தான். இப்போ இதுக்கப்புறமா வண்டிங்க ஃபுல்லாக இங்கே தான் நிற்க போகுது. வாழ்க்கையில் நல்லபடியாக நம்ம செஞ்சோம். செஞ்சதுனால தான் இன்னைக்கு உண்மையாக இருந்தேன். இன்னைக்கு சொந்தமாக இடம் வாங்கி இந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளமா இருந்துச்சு. ஒரு ஆள் ஹைட்டுக்கு முரம்பு கொட்டின ஃபுல்லா அந்த ரோட்ல இருந்து பாருங்க, ரோட்ல இருந்து ஃபுல்லா முரம்பு கட்டி தான் இது ஃபுல்லாவே நம்ம என்ன சொல்றது எல்லாமே கஷ்டப்பட்டுதாங்க, சும்மா இல்லை. இதுல செட்டு போடுறேன் ஃபுல்லா கார்லாம் வெயிலே நிக்காது, நேர்லயே நிக்கிறதுக்கு ஃபுல்லாவே செட்டு ரெடி பண்ணிருக்கோம். வாழ்த்து கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருப்பீங்க. ரொம்ப ரொம்ப என்னை வாழ்த்துனால தான் நான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆளா இருக்கேன். என்னை வாழ்த்துன மக்கள் எல்லாருக்குமே, பெரியவங்களும் சின்னவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க என்னை வாழ்த்துனால தான் இவ்வளவு பெரிய ஆளாகி இன்னைக்கு மொத்தமா ஃபுல்லா செட்டு தாங்க. ஃபுல்லா எப்படி பார்த்தாலும் வெயிலே இருக்காதுங்க. வந்தீங்கன்னா ஃப்ரீயா பார்க்கலாம் வண்டிங்களா. மொத்தம் எதுலயே கடைங்க இருக்கு, வீடுங்க இருக்கு, ஃபுல்லா சுத்தி செட்டு. இது 20 நாளா இது ரெடி பண்ணிருந்தேன். ஒரு ஆள் ஹைட்டுக்கு முரம்பு கொட்டினேன். இதுல எப்படி பார்த்தாலும் 5 அடிக்கு பள்ளமா இருந்தது. மொத்தம் அதுவே எங்கேயோ ஆயிடுச்சு, எக்கச்சக்கமா ஆயிடுச்சு. இன்னும் ஆயினுக்கு இந்த போர் போட்டாச்சு, மொத்தமா லைன் வந்துச்சு. மொத்தமே ஃபுல்லா வரப்போது ஷெட் ரெடி பண்ணிருக்காங்க. இந்த பைப்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். எல்லாமே இன்னும் ஷீட் இறக்கிட்டு ஃபுல்லா போட்டுருவோம். இன்னும் ஒரு 20 நாள்ல இங்க மாறிடுவாங்க. 20 நாள்ல இங்க வந்துருவோம். இப்போ ஃபுல் வீடியோ பாருங்க, ஷாப் வீடியோ. என்னை மதிச்சு பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தரமா கொடுப்போம், தரம்லாம் கொடுக்க மாட்டேன். Bismillah carsல புது இடம் மாறுறோம், அதனால தான் 20 நாளா நாங்க வீடியோ அப்லோட் பண்ணல. இதுக்கப்புறமா ஐயா இந்த வீடியோ மட்டும் தான் இங்க பழைய இடத்துல வரும். அடுத்த வீடியோ ஷாப் வீடியோ இந்த இடத்துல தான் வரும். ஃபுல்லா பாத்துங்க, நல்லா இருக்கா எல்லாமே சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன வாழ்த்துனா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல பொருள் கொடுக்குறேன். வாழ்க்கையில நீங்க ஜெயிச்சு இந்த இவ்வளவு பெரிய இடம் வாங்கி இந்த செட்டை கட்டி ஃபுல்லா சொந்தமா இங்கே இருக்க போறேன். வாங்க, நேர்ல வாங்க, சந்தோஷமா வாழ்த்திட்டு போங்க. இந்த பாருங்க ஃபுல்லா எப்படி இருக்கு பாருங்க. லோ பட்ஜெட்ல இருந்து இருக்குங்க. குவாலிட்டினா அது தரமா கொடுக்கணும். தரம்லாம் வண்டி வியாபாரம் பண்ண மாட்டேன். என்ன பொறுத்தவரைக்கும் சுத்தமா வண்டி தான் வரும். இந்த பாருங்க, இந்தியா கூட பாருங்க, 2017 ஒரே ஓனர், வண்டி தெளிவா இருக்கும். மொத்தம் பாருங்க ஒரு 30 வண்டிக்கு நிக்குது. இன்னும் அந்த இடம் போனோம்னா 50 வண்டிக்கு மேல நிக்கும். நிக்க இப்ப மொத்தம் 300 250 வண்டி நிக்கலாங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல ஒரு 50 வண்டினா இப்ப போற இடத்துல 250 வண்டி 300 வண்டிக்கு நிக்க வைக்கலாம். அவ்வளவு பெரிய இடம். அங்கதான் போறோம். இப்போதைக்கு அங்கேயே வண்டிக்கு அதிகமா வரும். எல்லாமே என்ன சொல்றது, நல்ல பொருள் கொடுக்குறேன். வாழ்க்கையில வளர்ந்துனே போறேங்க. ஃபர்ஸ்ட் வீடியோ பாருங்க, நான் ஒரு சின்ன கடை வச்சு ஒரு 2 வண்டி 3 வண்டி நிக்க வச்சு போட்டிருந்தான். இன்னைக்கு இவ்வளவு வண்டி போட்டுருக்கேன். இன்னும் வளர்ந்துனே போறேன். சுத்தமா விடுறேன், ஆயில் அடிக்காத வண்டி கொடுக்குறேன். வியாபாரம் பண்றேன். இந்த இடம் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க வாழ்த்தி தான் நான் வந்து வளர்ந்துருக்கேன். வாழ்த்துன எல்லாருக்குமே நன்றி. அன்னதானம் நிறைய பண்ணிருக்கேன் நானு. கடவுள் எனக்கு நல்லது பண்ணிருக்காரு. அன்னதானம் இல்லாதவங்க அன்னதானம் பண்ணுங்க, நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கலாம். இப்ப பாத்துங்க, மத்த வண்டிங்க என்னென்ன இருக்குன்னு எல்லாம் காமிக்கிறேன், எல்லாம் பாருங்க. எல்லா வண்டி இன்ஜினை காட்டுறேங்க. ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது. ஆயில் அடிக்க வண்டி கொடுக்க மாட்டேன். சுத்தமா பாத்துங்க, பக்கா கண்டிஷன். இந்த விஸ்டாவை சொல்றேன், செம்ம குவாலிட்டி. நான் சொல்றேன், லட்சத்துல ஒரு வண்டி இல்ல, கோடியில ஒரு வண்டி இது. அவ்வளவு கிளீனா இருக்கு வண்டி, வேற லெவலு. பார்ட்டி வந்து 3 ரூபாய் கீழே இல்லைன்றானுங்க. 3 லட்சத்துக்கு உடைக்கவே மாட்டேன்னாரு. சார் அவ்வளோலாம் நான் போட முடியாதுன்னு. வாங்க 2,70,000 ரூபாய் வாங்கி தரேன். ஆனா வண்டி வந்து தரம் வேற, ஒரிஜினாலிட்டி ரீப்ளேஸ்மெண்ட்ல எதுவுமே இல்லை. நான் வேற லெவல்ல இருக்கு. பக்கா condition, 2013 top model, full option, 2,70,000 ரூபாய் வாங்கிக்கிறேன். அதே மாதிரி இது பாருங்க, பக்காவா இருக்கிற வண்டிங்க.
உங்களுக்கு நான் என்ன சொல்றது, 2015 சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர், 83,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அதுவும் கம்மியா ஓனர் தான், அதுவும் சர்வீஸ் ரெக்கார்டு தான். பக்காவா இருக்கு, பக்கா தனிதாங்க வண்டி. 83,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி, 2015 model, single owner, full option, touch செட்டோட வந்துடும், எல்லாமே வந்துடும். மேல கேரியர்ல இருந்து டயர்ல இருந்து செம லுக்கு, லேட்டஸ்ட் ஃபேஸ் இது நல்லா இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட்டை பாருங்க, 5.5 லட்சத்துக்கு கீழே இல்லைங்க. 6 லட்ச ரூபாய், 5,70,000 ரூபாய் தான் போகுது. அதே ரெண்டு ஓனர், மூணு ஓனர். நான் அவங்க ஏழு தருமாங்க, அஞ்சே கால் இல்ல, 5 ரூபாய் இல்ல, 4,70,000 ரூபாய் இதை வாங்கி தரேங்க. 2015ங்க, சிங்கிள் ஓனர், 4,70,000 ரூபாய் வாங்கி தரேன். ஃபுல் ஆப்ஷனு, வண்டி தெளிவா இருக்கும், ஒரே ஓனர் வண்டிங்க. சும்மா பாருங்க, வேற வேற மாதிரி இருக்கு. டிஐ இன்ஜினுங்க, 2013, பக்கா ஓன்போர்டு, டிஐ இன்ஜினு நல்லா இருக்கும். டயர்ல இருந்து பாடியில இருந்து பேர் ஓடிட்டு 3.5 லட்சத்தை உடச்சு வாங்கி தரேங்க. ஆஃபர் பிரைஸ் 3,45,000 ரூபாய்க்கு டாடா சுமோ சூப்பரா இருக்குது, வாங்கி தரேங்க. அடுத்தது XUV 500 நம்மள்ட்ட இருக்குங்க. 2015, ஏழா உடைக்கிறாங்க, 6,75,000 ரூபாய் வாங்கி தரேங்க. 400 இருக்குங்க, 7 லட்சத்தை உடைக்கிறேங்க, 6,75,000 ரூபாய் வாங்கி தரேங்க. 6 லேக்ஸ் 75 வாங்கி தரேங்க. 6,75,000 ரூபாய்க்கு full option, 88 top owner, 4x4 வண்டியே செம குவாலிட்டி, பாக் கலரு, பக்காவா இருக்கிற வண்டி. 6,75,000 ரூபாய் வாங்கி தரேன். வேற இடம் 9 லட்சம் 8.5 லட்சத்துக்கு கீழே இந்த வண்டி இல்ல. 6.75க்கு நான் உங்களுக்கு வாங்கி தரேங்க. இந்த ரெண்டு வண்டியும் பாருங்க, 3,45,000 ரூபாய் தாங்க. டவரா பாருங்க, செம quality, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்து ஃபுல் ஆப்ஷனு. 3,45,000 ரூபாய்க்குங்க. டவராலாம் 3.5 லட்சத்துக்கு உள்ளே இல்ல, தெளிவான பாடி இல்ல. அங்க பாருங்க, 6600 ஃபேன்சி நம்பரோட 3,45,000 ரூபாய்க்கு இந்த டவரா தரேன். இதே சைடுல பாருங்க, E6 top model வண்டி, ஃபுல் ஆப்ஷனு, 3,45,000 ரூபாய்க்கு இந்த வண்டியும் தரேங்க. இந்த வண்டி பாருங்க, இண்டிகோ வேற லெவல்ல இருக்குங்க. சிங்கிள் ஓனர், 2016, ஃபுல் ஆப்ஷனு, 2 லட்சத்தை உடைச்சு வாங்கி தரேங்க. டாப் மாடல் இண்டிகோ 2 லட்ச ரூபாய் உடைக்கிறேன். பாட்டி 2.30 கீழே இல்லைன்றாரு, 1.95க்கு வாங்கி தரேன். இண்டிகோ தெளிவா இருக்கும். அதே மாதிரி 2017, இது சிங்கிள் ஓனர் இண்டிகா, 1,75,000 ரூபாய் வாங்கி தரேங்க. நல்லா இருக்கும் வண்டி, ஏசி ஒர்க்கு, ஆயில் அடிக்காது. லோ பட்ஜெட்ல இந்த ஆயில் அடிக்காது. 1,75,000 ரூபாய் கத்த வாங்கி தரேன். வர்ணா பாருங்க, பக்காவா இருக்கு. இதுவும் 1.95 வாங்கி தரேங்க. ரெண்டை உடைக்கிறேன். ஒரே ஓனர், 80,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. எஃப்சி கரண்ட்ல இருக்க வண்டி, ஃபுல் ஆப்ஷனு, 29 எஃப்சி கரண்ட்ல இருக்க சிங்கிள் ஓனர், 2 லட்சத்தை உடைக்கிறேன். 2 லட்ச ரூபாய் உடைச்சு 1.95க்கு இந்த வண்டி வாங்கி தராங்க. இனோவா பாருங்க, செம குவாலிட்டிங்க. 5,70,000 ரூபாய் வாங்கி தரேங்க. 5,70,000 ரூபாய்க்கு ஃபுல் ஆப்ஷனு, 11 மாடலு, 31 இருக்கும், எஃப்சி கரண்ட்ல இருக்க டாப் மாடல், 5,70,000 ரூபாய்க்கு வாங்கி தரேன். அடுத்தது பாருங்க, XUV 500, இதுவும் 5,70,000 ரூபாய் தாங்க. 5,70,000 ரூபாய்க்கு ரெண்டு வண்டி இருக்கு. பக்கா கண்டிஷன் XUV 500, செம குவாலிட்டி. 2013 W8, பக்காவா இருக்குங்க. ஜைலோ பாருங்க, இன்னொரு ஜைலோ இருக்கு நம்மள்ட்ட. 16, ரெண்டு ஓனர், அஞ்சே காலுக்கு வாங்கி தரேங்க. இதுவும் ஃபுல் ஆப்ஷன். எக்கச்சக்கமான வண்டி இருக்குங்க. நேர்ல வாங்க. இதை பாருங்க, இன்னும் பின்னாடியும் ஃபுல்லா நிக்குதுங்க வண்டிங்க. நல்லா வண்டிங்க இருக்கு. நம்ம வந்து வீடியோ சரியா போடல, போட்டிருந்தா டக்கு டக்குன்னு வித்துட்டு இருப்போம். ஒரு 20 நாளா என் வீடியோ வரல. இப்போ வந்திருக்கு, நிறைய வண்டிங்க வந்திருக்கு. வாங்க, நேர்ல வாங்க, எடுத்துன்னு போங்க ஜாலியா. போலோ பாருங்க, 3.10 வாங்கி தரேங்க. ஒரே ஓனர், ஃபுல் ஆப்ஷனு, வோக்ஸ்வேகன் போலோ, செம்ம குவாலிட்டிங்க. 53,000 சர்வீஸ் ரெக்கார்டு, பக்கா கண்டிஷன். 3,10,000 ரூபாய் வாங்கி தரேன். வேகனார் பாருங்க, 2,55,000 ரூபாய் வாங்கி தரேன். சிங்கிள் ஓனர், இதுவும் சிங்கிள் ஓனர், இதுவும் சிங்கிள் ஓனர். இது 62,000 கம்பெனி சர்வீஸ், இது 53,000 கம்பெனி சர்வீஸ். ரெண்டுமே பக்காவா இருக்கு. ஒரே ஓனர் வண்டி, இதுவும் சிங்கிள் ஓனர். வர்றீங்க, ஜம்முன்னு எடுத்துன்னு போங்க. அடுத்து பாருங்க, இது பாருங்க, செம குவாலிட்டிங்க. ஈகோ வேற லெவல்ல இருக்கு. 2011. வாங்க, நேர்ல வாங்க. 2,60,000 ரூபாய் வாங்கி தரேன். இல்ல 2,55,000 ரூபாய் வாங்கி தரேங்க. பெரிய வண்டி, 10 பேர் போறது, ரூப் ஏசியோட இருக்கு வண்டி. 31 வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. ரெண்டே ஓனர், 2.55க்கு வாங்கி தரேங்க. அடுத்து பாருங்க, டாடா ஜெஸ்ட், செம குவாலிட்டி, 19 மாடலுங்க. 4,20,000 ரூபாய் வாங்கி தரேங்க. 4,20,000 ரூபாய்க்கு 19 வாங்கி தரேன். ரெனால்டு கிட்டு ஃபுல் ஆப்ஷனு, ஒரே ஓனர், ஏர் பேக் வண்டி. வாங்க, 3.10க்கு வாங்கி தரேங்க. சிங்கிள் ஓனர், 110ங்க. 7.5 லட்ச ரூபாய் வண்டிங்க இது. 17 மாடலு, ஒரே ஓனர், 3.10 வாங்கி தரேங்க. 14 மாடல் டாடா மான்சா, ரெண்டு ஓனர், செம குவாலிட்டி, குவாலிட்டி வேற லெவல்ல இருக்குங்க. வேற லெவல்ல பேல் ஒயிட்டு, குவாட்ரா ஜெட்டு நல்லா இருக்கு. 2,65,000 ரூபாய் வாங்கி தரேன். ரெண்டு ஓனர், நல்லா இருக்கு. அடுத்த ஸ்விஃப்ட் டிசைர், சிங்கிள் ஓனர், 3,50,000 ரூபாய் வாங்கி தராங்க. சிங்கிள் ஓனர், 14. இது ரெண்டுமே 14 மாடலு. நேர்ல வாங்க, அப்படியே திருப்பி காமிப்பா. ஃபுல்லா வண்டிங்க இருக்குங்க. வண்டிங்க இல்லாமலாம் நம்மகிட்ட இல்ல. வரீங்க, 30 வண்டிக்கு மேல இருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். சுத்தம் வண்டி தர மாட்டேன். நம்பி வரங்க, நல்ல வண்டி எடுத்துப்போங்க. ஆயில் அடிக்காதுங்க. இன்னைக்கு இல்லைங்க, எப்பவுமே ஆயில் அடிக்க வண்டி தர மாட்டேன். தரமான வண்டி கொடுப்போம், தரம் எல்லாம் கொடுக்க மாட்டேன். பக்கா கண்டிஷன். இதை பாருங்க, ஓடுனுக்கு பாருங்க. இன்ஜினு குவாட்ரா ஜெட்டு, 2,70,000 ரூபாய் வாங்கி தரேங்க. ஆனா வண்டி செம குவாலிட்டி. ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காதாங்க. எங்க அடிக்குது ஆயில்? எங்க அடிக்குது? இன்ஜின் நல்லா இருக்கும். பாடி வந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி. நல்ல வண்டி, நேர்ல வாங்க. சுத்தமா இல்லைன்னா வியாபாரம், சுத்தம் இல்லைன்னா வியாபாரம் இல்லைங்க. நல்லா இருக்குங்க வண்டி. உண்மையிலேயே சொல்றேன், நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நாலு டயரும் நச்சுன்னு இருக்கு. வண்டி வேற லெவலுங்க. டயரை பாருங்க, தெரியுதுங்களா? செம குவாலிட்டி வண்டி, பக்கா கண்டிஷனு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். Bismillah cars நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. வேற வேற மாதிரி இருக்க வண்டி கொடுக்குறாங்க. எல்லாம் தர மாட்டேன். எப்படி இருக்கு பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டில இருந்து எல்லாமே கிளீனா ஃபுல்லா நல்லா இருக்கும் வண்டி. ஒரு தெளிவான வண்டி. பாடியில இருந்து எல்லாமே அந்த கிளீனன்ஸ் பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒரு தெளிவான வண்டி. Bismillah cars நம்பி வரீங்க, நல்ல வண்டி, ஜம்முன்னு எடுத்து போறீங்க. நாலு டயரும் நச்சுன்னு நல்லா இருக்கு. பாடியில இருந்து அவுட்லுக்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்குங்க.
எந்த பக்கமும் குறை இல்லைங்க. டயரை பாருங்க, சரியா இருக்கு. பக்கா கண்டிஷன். 2,70,000 ரூபாய் வாங்கி தரேங்க. 3 லட்சத்தை உடைக்க மாட்டேன்றாரு. வாங்க, 2.70க்கு நான் வாங்கி தரேங்க. ஒரு சொட்டு ஆயில் அடிக்காதுங்க. 500 கிலோமீட்டர் பைஸ்ட்டு கேட்டு பாருங்க. எந்த டீலரும் சொல்றது இல்லைங்க, நாங்க ஓப்பனா சொல்றோம். அதனால தான் சொந்த இடமா வாங்கி வாழ்க்கையில முன்னேறி போறேன். இன்னைக்கு நான் முன்னேறி போறேன்னா உண்மையா இருந்தேன், பொய் சொல்லாம உண்மையான வண்டியில கொடுத்தேன், கம்மி லாபத்துக்கு கொடுத்தேன், நிறைய வண்டி வித்தேன். 7000 வண்டிக்கு மேல வித்தேன். கம்மியா தாங்க, கமிஷன் தாங்க. வண்டிக்கு 2000, 3000, 6000, 8000 கமிஷனோட வியாபாரம் பண்ணோம். இன்னைக்கு வாழ்க்கையில நல்லா இருக்கிறோம், நல்லா இருப்போம், இதே மாதிரி இருப்போம். எவ்வளவு பெரிய ஆளானாலும் வயசை மறக்க மாட்டோம். கண்டிப்பா இதே மாதிரி தான் இருப்போம். இதே மாதிரி ஸ்டிக்கர் காமிப்பேன். ஆயில் அடிக்காத வண்டி தான் மக்கள் கொடுப்பேன். பக்கா கண்டிஷனு, தெளிவான வண்டிங்க. ரேஸ் பண்ணுப்பா. ஒரு சொட்டு ஆயில் அடிக்காதுங்க. பக்காவா வேற வேற மாதிரி இருக்குங்க. எங்கெங்க அடிக்குது வாங்கப்பா, தெளிவா இருக்கு பாருங்க. வண்டி கிளீனான வண்டி. அவ்வளோ ரேஸ் பண்ணுப்பா. பக்காவா இருக்கு. 2015, ஒரே ஓனரு, தெளிவான வண்டி, தெளிவா இருக்குங்க. பக்கா கண்டிஷன் வண்டி, பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. 15, ஒரே ஓனர். நேர்ல வந்து பாருங்க, தெளிவா இருக்குங்க. பாருங்க, வேற மாதிரி இருக்குங்க. தெளிவா இருக்கு வண்டி, நல்லா இருக்குங்க. ஒரிஜினாலிட்டி டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கும். மகேந்திரா ஜைலோ ஒரே ஓனருங்க, ஒரே ஓனர். எப்பனா ஒண்ணுதான் வரும். ஒரு லக்கு வந்திருக்கு பக்கா. அதை பாருங்க, ரெண்டு ரிமோட்டு, சாவி எல்லாமே வந்துடும். டச்சு செட்டு வந்துடும். எல்லாமே கிளீனா இருக்குங்க. வண்டி தெளிவான வண்டி, நம்பி வரீங்க, நல்ல வண்டி எடுத்து போறீங்க. பிஸ்மில்லா நம்பர் உங்களுக்கு நல்ல வண்டி கொடுப்போம், நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேன். பாருங்க, எல்லாமே வந்துடும் வண்டியில. ஃபுல் ஆப்ஷனு, ரிவர்ஸ் கேமரால இருந்து எல்லாமே வந்துருங்க. Top model Xylo, single owner, ஒரே ஓனர், இன்ஜின் தெளிவா இருக்கு, வண்டி தெளிவா இருக்கு. நம்பி வரீங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. பிஸ்மில்லா நம்பி வரவங்களே எப்படி கொடுப்போம்? வேற வேற மாதிரி கொடுக்குறேங்க. வேற மாதிரி கொடுப்போம், வேற மாதிரி எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். நல்ல வண்டி நேர்ல வந்து பாருங்க, சுத்தமா இருக்குங்க. 4,70,000 ரூபாய்க்கு சிங்கிள் ஓனர் தரேங்க. எத்தனை போங்க. 2015ங்க, லக்குங்க. 2015 யாருங்க தராங்க 4.70க்கு? நான் தரேங்க. தெளிவான வண்டி, நம்பி வாங்க. நல்ல வண்டி, பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கு பாருங்க, தெளிவா இருக்குங்க, மிஸ் பண்ணாதீங்க. 1,45,000 ரூபாய் வாங்கி தரேங்க. 6600 fancy number, AC power steering power window, central lock, roof AC எல்லாமே வந்து எஸ்எஸ் மாடலு. எல்டினா உங்களுக்கு தெரியும், டாப் மாடல் வண்டி. டவேரால 17 மைலேஜ் கொடுக்கும். பக்கா கண்டிஷன்ல இருக்குங்க. 2009 ஃபுல் ஆப்ஷன் வண்டி, 3,45,000 ரூபாய் வாங்கி தரேங்க. 3.5 லட்சத்தை உடச்சு டவேரா இல்லைங்க, தெளிவான வண்டி இல்ல. இந்த காட்டுறேன் பாத்துங்க. லெவலுங்க. ஆயில் அடிக்காதீங்க, அடிக்கிற வண்டி தர மாட்டேன். பக்கா கண்டிஷன் வண்டி. இந்த பாருங்க, கை வச்சு காட்டுறேன். ரேஸ் பண்ணுவா.
சுத்தமா ஆயில் அடிக்காது. வண்டி தெளிவா இருக்கு பாருங்க. ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது. டவேரா 3,45,000 ரூபாய்க்கு தரேங்க. வண்டி செம குவாலிட்டி. நேர்ல வந்து பாத்தீங்கன்னா விட மாட்டீங்க, அவ்வளவு தெளிவா இருக்குங்க. வண்டி பக்காவா இருக்கு பாருங்க. கிளீனா இருக்குங்களா? குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. தெளிவான வண்டி. பாடியில இருந்து டயர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். எஃப்சியும் கரண்ட்ல இருக்கு. வண்டி சுத்தமா இருக்கும். கோயம்புத்தூர் கோயா ஷீட் போட்டிருப்பாங்க. நல்லா இருக்கும் வண்டி. ஒரு தெளிவான வண்டி, நம்பி வரீங்க. பாருங்க, ரூப் ஏசி பாருங்க, மேல டாப்ப பாருங்க, எல்லாமே கிளீனா இருக்குங்க. வெறும் 3,45,000 ரூபாய்க்கு தரேங்க. இந்த மாதிரி மறுபடியும் டவரா வராது, வந்திருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. ஃபுல் ஆப்ஷனு நல்லா இருக்குது. பேக்லயும் பாருங்க, எல்லா பக்கமும் நல்லா இருக்குது. ரூப் ஏசி பாருங்க, ரெண்டு பக்கம் வருங்க ஏசி, ஃப்ரண்ட் பேக் ரெண்டு பக்கமும் வரும். ஒரு தெளிவான வண்டி, நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. 1,45,000 ரூபாய் தாங்க. 3.5 லட்சத்தை உடைச்சு ஜைலோ E6, நாலு டயருமே நச்சுன்னு புது டயரோட வண்டி தெளிவா இருக்கு. ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது. ரெண்டு வண்டியுமே 3.5 லட்சத்தை உடைச்சு தரேன். டவரா ஜைலோ செம குவாலிட்டி. நேர்ல வந்து பாருங்க. இதுவும் 30 இருக்கு, எஃப்சி கரண்ட்ல இருக்கு. வண்டி தெளிவா இருக்கு. இன்ஜின் கட்டுற பாருங்க. ஒரு சொட்டு ஆயில் அடிக்காதுங்க. அடிக்கிற வண்டி தர மாட்டேங்க. பக்கா கண்டிஷனு. இந்த கை வச்சுக்க பாருங்க. ரேஸ் பண்ணுப்பா. சுத்தமா இருக்குங்க. ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காதாங்க. வெறும் 3,45,000 ரூபாய்க்கு ஜைலோ டாப் மாடல் வண்டி தரேன். நேர்ல வாங்க, தெளிவா இருக்கும். வண்டி கிளீனா இருக்குங்க. வண்டி வேற லெவல் இருக்குங்க. பக்கா கண்டிஷனு, ஒரு தெளிவான வண்டி, கிளீனா இருக்கும். நம்பி வாங்க. அதை பாருங்க, டயர்லாம், டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நச்சுன்னு இருக்குங்க. சரியான வண்டி. 3.5 லட்சத்தை உடைச்சு ஜைலோ இருக்கா நம்மள்ட்ட இருக்கு, வாங்க. தெளிவான வண்டி இருக்குங்க, நம்பி வாங்க. சென்ட்ரல் லாக்ல இருந்து எல்லாமே வந்துடும். டாப் மாடல் வண்டி, டச் செட்டுல இருந்து எல்லாமே இருக்கு. ஜைலோ நிறைய நம்மள்ட்ட அப்டேட்ல இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் எல்லாம் வண்டி தர மாட்டேன். இருட்டாயின் வந்துச்சு. ஏன்னா இங்க செட்டு நடந்தனால என்னால வீடியோ போட டைம் இல்ல. இருட்டாயின் வந்துச்சு. சுத்தமான பொருள் கொடுப்போம். சுத்தம் எல்லாம் தர மாட்டேன். மேல ஸ்பாய்லர்ல இருந்து பேக்ல பம்பர்ல இருந்து எல்லாமே இருக்கும். வண்டியில எல்லாமே ஒர்க்கிங். நல்ல வண்டி, நேர்ல வந்து பாருங்க. 2016 சிங்கிள் ஓனருங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷனு. 1,95,000 ரூபாய் வாங்கி தரேன். இண்டிகோ டிடிஐ இன்ஜின், இன்ஜின் தெளிவா இருக்கும் பாத்துங்க. ஒரு சொட்டு ஆயில் அடிக்காதுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். எல்லாம் கொடுக்க மாட்டேன். பாருங்க. ரேஸ் பண்ணுப்பா. அடிக்காதுன்னா அடிக்காதாங்க. வண்டி தெளிவா இருக்கும். ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, இன்ஜின் தெளிவா இருக்கும். ஒரே ஓனரு. 1,95,000 ரூபாய் தாங்க. எத்தனை போங்க. தெளிவா இருக்குங்க, நல்லா இருக்குங்க. 1,95,000 ரூபாய் தாங்க. அதே நாங்க சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர். இண்டிகோ லோ பட்ஜெட் தரேன். உள்ள சீட்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். Bismillah carsல எப்பவுமே தெளிவான வண்டி கொடுப்போம். தெளிவு நான் கொடுக்க மாட்டேன். ஃபுல் ஆப்ஷன் பவர்விண்டோட சில்வர் மெட்டாலிக் கலர் நல்லா இருக்கு வண்டி. நேரில் வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் எல்லாம் வண்டி தர மாட்டேன். நம்பி வரீங்க, நல்ல வண்டி எடுத்து போறீங்க. பாருங்க, இருட்டாயிடுச்சுங்க.
இருட்டாயின்னு வந்துச்சு. என்னென்ன இருக்குன்னு அப்படியே காமிக்கிறேன். சும்மா இருக்குங்க, சரியா இருக்கு. 3,45,000 ரூபாய் தாங்க இதுவும். பெரிய வண்டிங்க, மூணு வண்டி இருக்குங்க. 3.5 லட்சத்தை உடைச்சு செம நச்சுன்னு இருக்கு. இருட்டாயின்னு வந்ததுனால சரியா தெரியாது உங்களுக்கு. நல்லா இருக்கு வண்டி. இன்ஜின் எல்லாம் பக்காவா இருக்கும். ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது. ஃபுல் வீடியோ போயின்னு இருக்கும், அதுல பாருங்க. 3,45,000 ரூபாய்க்கு சும்மா இருக்கு. அடுத்தது இந்த எக்ஸி பாருங்க. 6,70,000 ரூபாய்க்கு தரங்க. ஃபுல் ஆப்ஷனுங்க, சரியா இருக்கும். W8 full option, 4x4 drive தெளிவா இருக்கும். மொத்தம் வந்து ஆறு ஏர் பேக் கூட வரும். 26 லட்ச ரூபாய் வண்டிங்க. 26 லட்ச ரூபாய் ஆகுது. சரியான வண்டி, செம குவாலிட்டி, நல்லா இருக்கு வண்டி, சூப்பரா இருக்குங்க. வண்டியா இது வேற மாதிரி இருக்கு. இதுவும் நம்மள்ட்ட அப்டேட்ல இருக்கு. அடுத்தது இனோவா இருக்குங்க. இனோவாவும் சரியா இருக்கு. இதுவும் பாருங்க, பக்கா கண்டிஷனு வண்டி, தெளிவான வண்டி. 5,70,000 ரூபாய் வாங்கி தரேங்க. சுத்தமா இருக்கும். எந்த வண்டியிலும் ஆயில் அடிக்காது. ஆயில் அடிக்கிற வண்டி கொடுக்க மாட்டேன். நேரில் வாங்க, ஸ்டிக்கர் காமிக்கிறேன். வீடியோ தனித்தனியா சிங்கிள் சிங்கிளா இருக்கும், அதுல பாருங்க. அதுலயே உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்க, 1,95,000 ரூபாய்க்கு சிங்கிள் ஓனர் வர்ணா. இதுவும் சூப்பரா இருக்கும். ஒரே ஓனர், தெளிவான வண்டிங்க. நம்பி வரீங்க, நல்ல வண்டி எடுத்து போறீங்க. பிஸ்மில்லா கார்ஸ மதிச்சு பாக்குறவங்க நல்ல வண்டி தான் தருவோம். நல்லா எல்லாம் தர மாட்டேன். சுத்தமான வண்டி, ஒரிஜினாலிட்டி, சிங்கிள் ஓனரு, பக்கா கண்டிஷனு. பாருங்க, இதுவும் சிங்கிள் ஓனரு, சரியா இருக்கும் வண்டி. வண்டி வேற மாதிரி இருக்குங்க. வேற மாதிரி இருக்கிற வண்டி தான் நம்ம கொடுப்போம். செம்ம குவாலிட்டிங்க. ஃபுல் ஆப்ஷன், டச் செட்டுல இருந்து எல்லாமே வந்துடும். ஒரே ஓனர், 3,10,000 ரூபாய். வாங்க, நேரில் வாங்க. சரியா இருக்கு வண்டிங்க. நம்பி வரீங்க. நிறைய வண்டி இருக்குங்க. எக்கச்சக்கமான வண்டிங்க இருக்கு. இது இல்ல அது இல்ல, நம்மள்ட்ட எல்லாமே இருக்கு. இதை பாருங்க, டாடா ஜெஸ்ட் 19 மாடலுங்க. 4,20,000 ரூபாய்க்கு தரேங்க. இதுவும் பாருங்க, டச் செட்டோட வண்டி சரியா இருக்குங்க. வேற மாதிரி இருக்கு. ஃபுல் ஃபுல் ஆப்ஷனுங்க. வண்டி சூப்பரா இருக்குங்க. நல்லா இருக்கிற வண்டி. இதுக்கு நம்மள்ட்ட அடுத்தது பாருங்க, இதை பாருங்க, இதுவும் தெளிவா இருக்குங்க. ரெனால்டு கிட்டு நல்லா இருக்கு. 3,10,000 ரூபாய், 17 மாடல், சுத்தமான வண்டி, தெளிவா இருக்குங்க. டாடா மான்சா பேல் ஒயிட், செம குவாலிட்டியா இருக்குங்க. சூப்பரா இருக்கு வண்டி. நேர்ல இதுவும் வந்து பாருங்க. எந்த வண்டிலும் ஆயில் அடிக்காது. ஆயில் அடிக்கிற வண்டி தர மாட்டேன். கடை ஓபன் பண்ணிட்டு, புது ஷாப் ஓபன் பண்ணிட்டு, சொந்த இடத்துல போய் உங்களுக்கு மொத்தமா பொறுமையா காமிக்கிறேன். இப்போ எனக்கு டைம் இல்ல. திரும்ப அங்க ஒர்க்கர்ஸ் வந்துட்டாங்க, வேலைக்கு அங்க வந்துட்டாங்க. இப்போ திரும்ப நான் அங்க போனோம், போய் பார்க்கணும். ஃபுல்லாவே வண்டி இதை பாருங்க, எக்கச்சக்கமான வண்டிங்க இருக்கு. நம்பி வரீங்க. இதை பாருங்க, ஸ்விஃப்ட் டிசைர் இருக்கு. இதுவும் சரியா இருக்கு. 3,50,000 ரூபாய் தான். சிங்கிள் ஓனர், 2014. நிறைய வண்டி இருக்குங்க. ஒன்னு ரெண்டு இல்லை, நம்மள்ட்ட ஃபுல்லா வண்டிங்க இருக்கும். டீசல் வண்டிங்க இருக்கு, பெட்ரோல் வண்டியா இருக்கு, சின்ன வண்டி இருக்கு, பெரிய வண்டி இருக்கு, எல்லாமே காட்டுறேன். பக்காவா இருக்கு. டஸ்டர் இருக்கு, 2013ங்க.
3,70,000 ரூபாங்க. ஃபுல் ஆப்ஷனு, ஏர் பேக்கோட டஸ்டர் இருக்கு, ஈகோ இருக்கு. ஈகோ 2,55,000 ரூபாய் தான். வாங்க, நேரில் வாங்க. லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லாமே இருக்கு. நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. மதிச்சு பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். சொந்த இடம், நம்ம இடத்துக்கு நம்ம போறோம். வாங்க, நேர்ல வாங்க. நல்ல வண்டி தருவேன். நல்லா இல்ல வண்டி கொடுக்க மாட்டேன். நம்பி வரீங்க, நல்ல வண்டி எடுத்து போறீங்க. Bismillah carsல என்னைக்கு வந்தாலும் நல்ல வண்டி இருக்கும். இப்போ நிறைய வண்டி என்னால காட்ட முடியல, எனக்கும் டயர்ட் ஆயிடுச்சு. ஏன்னா அங்க வெயிலே பார்த்து அதை பார்த்துன்னு வேலை வாங்கிக்கணும். ஏன்னா அங்க ஃபுல்லா செட்டு கட்டுறது ஃபுல்லா அங்கேயே வேலை அதிகமா இருக்குங்க. டெய்லியும் ஒரு 9 பேர் வராங்க. அவங்களுக்கு அங்க வேலை வாங்கினே கரெக்டா இருந்துச்சு. 20 நாள் அங்கதான் சுத்தின்னு இருக்கேன். எவ்வளோ முறம்பும் கொட்டினேன். இவ்வளோ ஹைட்டு கீழ இருந்து ரோடு இவ்வளோ ஹைட்டுக்கு முறம்பு ஃபுல்லா கொட்டினேங்க. பக்காவா கொட்டி நல்லபடியா நல்லதா செய்யறேன். நல்லா இருக்கும் வண்டிங்க. நேர்ல வாங்க, நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. Bismillah carsஐ மதிச்சு பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. 30 வண்டிக்கு மேல இருக்கு. எது எது என்னன்னு நம்மளுக்கே புரியல, அவ்வளவு வண்டிங்க இருக்கு. வாங்க, எடுத்து போங்க. நன்றி நன்றி நன்றி.